நாம் சாப்பிட்ற சாப்பாடு சரியா ஜீரணமாகாம அந்த சாப்பாட்டிலிருந்து வரக்கூடிய வாயுக்கள், கெட்ட நீர், அந்த சாப்பாடு ஜீரணமாகாத சாப்பாடு கழிவா மாறி தான் நிறைய நோய்களுக்கு காரணமாகுது. உடல்ல எங்க நோய் இருந்தாலும் அந்த நோயை சரி செய்யக்கூடிய சத்துக்கள் வயிற்றிலிருந்து தான் உருவாகும். நீங்க சாப்பிட்ற சாப்பாடு சரியா ஜீரணமானாதான் இது நடக்கும். அப்ப நம்ம சாப்பாடு நல்லா ஜீரணமாகிறதுக்கு, வயிற்று பகுதி குடல்களை ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு இந்த மூலிகை சூரணம் ரொம்ப உதவியா இருக்கும். இதை வெற்றிலையில வச்சு சாப்பிடும்போது நம்ம ஜீரண கோளாறு சரியாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருக்கும் உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதுவும் குறிப்பா ஆண்களுக்கு விந்துவை பெருக்கும். அந்த தவறான பழக்கத்தினால ஆண்களுக்கு உடல் பலவீனம் இருக்கும். அந்த உடல் பலவீனம் இது சரியாகும். இது ஒரு பாரம்பரியமான முறை. இது வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன அளவு முறைகள் தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுல ஜாதிக்காய் முதல்ல சேர்த்தணும். ஜாதிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பேரிக்காய் மாதிரி இருக்கும். அதை உடைச்சோம் அப்படின்னா உள்ள பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரி இருக்கும். இந்த படத்துல இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிவப்பு கலர்ல இருக்கும். அதுதான் ஜாதி பத்திரி. இந்த ஜாதி பத்திரிக்குள்ள தான் ஜாதிக்காய் இருக்கும். இந்த ஜாதி பத்திரி ஜாதிக்காய் இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஜீரண கோளாறு, தூக்கமின்மை பிரச்சனை, ஆண்மை குறைவு பிரச்சனை, ரத்தத்தை சுத்தகரிக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இது அளவோட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த வெற்றிலையில போடக்கூடிய இந்த மூலிகை மசாலால இரண்டு பொருள் ஜாதிக்காய், ஜாதி பத்திரி. இன்னொன்று மூணாவது பார்த்தீங்கன்னா சன்ன லவங்கப்பட்டை. சாதாரணமாக இருக்கக்கூடிய லவங்கப்பட்டை காரமாக இருக்கும். இது சன்ன லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க அல்லது சிலோன் லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் இனிப்பு சுவையுடன் இருக்கும் இந்த சன்ன லவங்கப்பட்டை. மூன்றாவது. நான்காவது பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், பிரீத்திங் பிரச்சனை, மூச்சு குழாயில் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும், உடம்பை குளிர்ச்சிப்படுத்தும் கிராம்பு. அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் வயிற்று சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணும், நல்ல தூக்கத்தை வர வைக்கும், மனதை அமைதிப்படுத்தும். இந்த ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாசனையை மனதை அமைதிப்படுத்தும். இந்த ஐந்து பொருள் தான் நமக்கு தேவை. ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, சன்ன லவங்கப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய். நான் படத்துல காமிக்கிறது ஏல அரிசி, அதாவது ஏலக்காய் தோல் நீக்கி கடைகளில் விற்பாங்க. அந்த உள்ள இருக்கக்கூடிய அரிசி நீங்க கடைகளில் ஏல அரிசின்னு கேட்டீங்கன்னா அது தருவாங்க. ஸோ ஏலக்காய்க்குள்ள இருக்கக்கூடிய விதை. இந்த ஐந்து பொருள்களையும் சம அளவு எடுத்துக்கோங்க. நான் 10 10 கிராம் எடுத்திருக்கிறேன். இந்த ஐந்துமே 10 10 கிராம் எடுத்திருக்கிறேன். சம அளவு எடுத்துக்கிட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியா ஒரு லேசான வறுத்து எடுக்கணும். ஓகேங்களா? அந்த லேசான சிம்மில் வச்சு வறுக்கணும், ரொம்ப தீ அதிகமாக வச்சு வறுக்கக்கூடாது. இந்த 5 மூலிகைகளையும் வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அதை நைஸாக நல்லா பொடியாக மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் நாரெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் சலிச்சு கூட மறுபடியும் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வெற்றிலையில வச்சு சாப்பிடக்கூடிய அந்த உடல் தாதுவை, உடல் ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய, ஜீரண கோளாறை சரி செய்யக்கூடிய அந்த மூலிகை பொடி தயாராகிடுச்சு. ஸோ இந்த மூலிகை பொடியை தான் நம்ம வெற்றிலையில் வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வெத்தலை போடுற பழக்கம் இருக்குல்ல, பொதுவாகவே பாருங்கள், நம்ம கிராமங்களில் 80-90 வயசு வரைக்கும் வெத்தலை போட்டுக்கிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த என்னைக்கு இந்த வெத்தலை போடுற பழக்கம் குறைஞ்சதோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜீரண பிரச்சனை வந்து உடல்நல தொந்தரவுகளும் அதிகமாயிடுச்சு. நாட்பட்ட தீராத பல நோய்கள் வந்து வந்துருச்சு. இப்போ இருக்கிறவங்களுக்கு இந்த வெத்தலை போடுறதுல, வெத்தலை பாக்கு போடுறதுல நிறைய சந்தேகம் இருக்கும். எனக்கு வெத்தலை பாக்கு போட்டால் வாய் புண்ணாயிருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த வெற்றிலையில வந்து இரண்டு விதமான வெத்தலை இருக்கு. நான் படத்தில் காமிக்கிறேன். கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை. இந்த கருப்பு வெத்தலை அதுல காரம் அதிகமாக இருக்கும். இந்த கருப்பு வெத்தலை வந்து கொஞ்சம் 70 வயசுக்கு மேல நிறைய வெத்தலை போட்டு போட்டு பழக்கமானவங்களுக்கு அது வந்து சரியாகும். புதுசா வெத்தலை போடுறவங்க வெள்ளை வெத்தலைன்னு கடையில் கேளுங்க, அல்லது பீடா வெத்தலைன்னு சொல்லுங்க. இது வந்து காரம் குறைவா இருக்கும். இந்த வெத்தலை தான் நான் இப்போ எடுத்திருக்கிறேன். வெள்ளை வெத்தலை. கருப்பு வெத்தலை பழக்கமானவங்க மட்டும் போடுங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வெத்தலை பாக்கு போடலாங்கிறதுக்கும் நீங்க நிறைய டவுட் இருக்கும். நான் வெத்தலை பாக்கு போடலாமா, இந்த வாரத்தில் எத்தனை நாள் போடணும் அப்படின்னு.
வெத்தலை பாக்கு போட்டு வச்சுக்கோங்க.
பொதுவாக அசைவ உணவு எது சாப்பிட்டாலும் கண்டிப்பாக வெத்தலை பாக்கு போடுங்க. அப்பதான் அசைவ உணவு நல்லா ஜீரணமாகும். அசைவ உணவு சாப்பிட்டா நல்லா நடக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும், வெத்தலை பாக்கு போடணும்.
இல்லைன்னா ரெண்டு வெத்தலை கலந்து போட்டோம் ஒரே மாதிரி.
40-50 கடந்தவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ தினமும் கூட வெற்றிலை பாக்கு போடலாம். 40க்குள்ள இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் அல்லது 15 நாளைக்கு ஒரு தடவை வெத்தலை பாக்கு போட்டாவே போதும். குழந்தைங்கள்லாம் மாசத்துல ஒரு நாள் வெத்தலை பாக்கு போட்டாங்கன்னாவே போதும்.
ம். கருப்பு வெத்தலை வெள்ளை வெத்தலை.
ஏன்னா அந்த அதிகமாக குழந்தைகள் வெத்தலை பாக்கு போட்டாங்கன்னா அந்த முகத்துல களை போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குழந்தைகளுக்கும் தினமும் போடணும்னு அவசியம் இல்லை. 40, 50, 60 வயதை கடந்தவர்கள் தினமும் வெத்தலை பாக்கு போடும்போது அவங்களுக்கு இந்த ஜீரணம் ஒழுங்கா நடக்கும்.
ம்.
இப்போ நம்ம அதே மாதிரி இந்த வெத்தலை பாக்கு போட்டால் பல்லெல்லாம் கரையாயிருமான்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெற்றிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்கத்தை குறைக்கும் தன்மை இருக்கு, வலிகளை வந்து குறைக்கும். அப்போ நீங்கள் வெற்றிலை பாக்கு போட்டுட்டு அந்த ஈறுகள்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், நல்லா ஸ்ட்ராங் வலிமை அடையணும்.
அது கம்மியாக ரொம்ப கம்மி.
அப்போ நீங்கள் காலை வெத்தலை பாக்கு போடுற அன்னைக்கு காலையிலையும் இரவு உணவுக்கு பின்பும் காலையில் உணவுக்கு முன்பும் உங்களுடைய ஆள்காட்டி விரல் வச்சு பல் ஈறுகளை வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க.
ஆஹா, போதும் போதும் போதும், அவ்வளோதான். ம்.
எந்த அளவுக்கு நல்லா பல் ஈறுகளை தேய்ச்சி விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பற்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும்.
உங்கள் ஆள்காட்டி விரலால் ஈறுகளை மெதுவாக தேய்க்கவும்.
ஸோ அந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய சாறு பல்லினுடைய
இது
இன்னும் கொஞ்சம்
ஈறுகளுக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும்.
மிகவும் நன்மை பயக்கும்.
ஸோ இந்த பல்லு வலி பிரச்சனைகளும் வந்து குறையும் வெத்தலை பாக்கு போடுறதுனால.
உங்கள் ஈறுகளை ஆரோக்கியமா வைத்திருக்க ஆள்காட்டி விரலால் மெதுவாக மசாஜ் செய்யுங்கள்.
ஸோ அந்த நீங்கள் வெத்தலை பாக்கு போட்டு அந்த சரியாக தேய்ச்சி விடாமல் ஈறுகளை தேய்க்காம இருந்தீங்கன்னா வேணாம் அது கரைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேர் மற்றும் கீழ் ஈறுகளில் இந்த வெண்ணெயை பயன்படுத்தவும்.
அதே மாதிரி சுண்ணாம்பு அளவோட வச்சு போடுறவங்களுக்கு வெத்தலை பாக்கு போடுறதுனால வாயில புண்கள் எதுவுமே வராது. ஸோ நீங்கள் சுண்ணாம்பு அளவுக்கு அதிகமாக போடாதீங்க. சுண்ணாம்பு வந்து ரொம்ப குறைவாக வச்சு போடுங்க. சுண்ணாம்பு வந்து புதுசாக போட்டு பழகிறவங்க ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தில். ஸோ இப்போ நம்ம தயாரித்து 5 பொருள்களை வச்சு தயாரித்து வச்ச இந்த மூலிகையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 வெள்ளை வெத்தலை எடுத்திருக்கிறேன்.
ம்.
நான் வந்து வெட்டுப்பாக்கு எடுக்கிறேன். நீங்கள் புதுசாக போடுறவங்க நிஜாம் பாக்கு, ரோஜா பாக்கு அந்த மாதிரி வச்சு போடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா துவர்ப்பு குறைவாக இருக்கும். இந்த வெட்டுப்பாக்கில் இந்த களிப்பாக்கில் துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும்.
ம். இன்னும் கொஞ்சம் வச்சு.
அனுபவம் இருக்கிறவங்க இந்த வெட்டுப்பாக்கு களிப்பாக்கு போடுங்க.
ம்.
இப்போ 2 வெத்தலை, சுண்ணாம்பு ரொம்ப குறைவான சுண்ணாம்பு, பாக்கு வந்து அந்த மூலிகையை வந்து 2 சிட்டிகை, ஓகேங்களா, 2 சிட்டிகை வந்து ஒரு உப்பு நம்ம எடுப்போம்ல அந்த அளவு 2 சிட்டிகை எடுத்து அந்த வெத்தலையில் வச்சாச்சு, இது மடிச்சாச்சு.
கொஞ்சம்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீரணத்தை அதிகரிக்கக்கூடிய, உடல்களை வலிமைப்படுத்தக்கூடிய, ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு மூலிகை மசாலா கலந்த வெற்றிலை. ஸோ இதை வந்து பயன்படுத்தி பாருங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.